அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த பதிவிலே மனம் திரும்புதலும் பாவம் மன்னிப்போம், ஒருவருக்கு இல்லாவிட்டால் அவரால் பரலோகத்தை அடைய முடியாது, முக்தி வாழ்க்கை அவருக்கு கிடைக்காது என்பதை குறித்து ஒரு பதிவினை உங்களுக்காக வெளியிட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக பிரார்த்த ஸ்நான மந்திரம் என்பதை மறுபடியும் உங்களோடு ஒரு சில வார்த்தைகளை ஆய்ந்து உங்களுக்கு சொல்லுவதற்காக நான் விரும்புகின்றேன். மண்டல பிரம்மோபநிடதம் என்கின்ற அந்த நூலிலே இருந்து எடுக்கப்பட்டதுதான் இந்த பிரார்த்த ஸ்நான மந்திரம். பாபோகம் பாப கன்மோகம் பாபாத்மா பாப சம்பவா திராஹிமாம் புண்டரிகாக்ஷா யக்ஞேஸ்வரோ ஹரிஹரே. இந்த மந்திரம் என்பது யாரை குறித்து அல்லது யாரிடத்திலே இது விண்ணப்பம் செய்யப்படுகிறது என்பதை இந்த பாடலின் வழியாக அல்லது இந்த மந்திரத்தின் வழியாகவே நாம் ஒரு சிலவற்றை பார்க்க உங்களை அழைக்கின்றேன். பாபோகம் பாப கன்மோகம் பாபாத்மா பாப சம்பவா திராஹிமா புண்டரிகாக்ஷா யக்ஞேஸ்வரோ ஹரிஹரே. இதுல இந்த யக்ஞேஸ்வரன் என்பதை குறித்து அவர்கள் அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுவதாக இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. யார் அந்த யக்ஞேஸ்வரன்? யக்ஞம் என்பதற்கு பலி என்பது பொருள். பலி ஆன அந்த கடவுளை நோக்கி இந்த மந்திரம் சொல்லப்படுவதாக இது அமைந்திருக்கின்றது. யக்ஞேஸ்வரன் என்று சொல்லுவது இந்த உலகத்திலே இருக்கிற இந்த மக்களினுடைய பாவத்திற்காக தன்னை பலியாக்கியவர் என்பது அதனுடைய கருத்து. இதை உண்மையிலேயே பிராமணர்கள் அறிந்திருக்கிறார்களா, அறிந்து இதை சொல்லுகிறார்களா என்பது ஒரு கேள்வி. அதை நம்முடைய பிராமண நண்பர்களிடத்தில் தான் நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். யக்ஞம் என்று சொல்லுவது பலியை குறிப்பது, யக்ஞேஸ்வரன் என்று சொல்லுவது பலியான கடவுளை குறிப்பது. இந்து சமயம் என்று சொல்லுவதற்கும் ஆரியர்களுடைய வேதங்களுக்கும் வைதீகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் தொடர்ந்து கூறிக்கொண்டே வருகின்றேன். அப்படியானால் இந்த கருத்து முறை அவர்களுக்கு எப்படி போனது என்று சொல்லுகின்ற போது, இங்கே இருக்கின்ற இந்த திராவிடர்களினுடைய சமய நம்பிக்கை அல்லது மெய்ப்பொருளியல், அதான் தத்துவம். இந்த தத்துவங்களை சார்ந்திருக்கின்ற இந்த கருத்துக்களை அவர்கள் உள்வாங்கி காலந்தோறும் அவர்கள் தங்களுடைய வேதங்கள் வேதங்கள் என்று சொல்லி அந்த வைதீக இலக்கியங்களிலே இவை எல்லாவற்றையுமே சேர்த்து இணைத்து வந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. இதை குறித்து ஏராளமான ஆசிரிய பெருமக்கள் சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். ஆக இந்த யஜ்ஞம், யஜ்ஞம் என்பது பலி, பலியான கடவுள் யார் என்று சொல்லுகின்ற போது அது இந்து சமயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, வைதீக இலக்கியங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த இடத்திலும் இதற்கு உரிய வரலாற்று சான்றுகள் நமக்கு கிடைக்கவில்லை. அது எங்கே கிடைக்கிறது? கிறிஸ்தவத்தில் மட்டும்தான் அது கிடைக்கின்றது. இந்த பாவத்தையும் பலியையும் இணைத்து பாடுகின்ற ஒரு மந்திரமாக இது அமைந்திருக்கின்றது. பாவத்தையும் பலியையும் இணைத்து காண வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கு திருவிவிலியத்திற்கு போக வேண்டும். அங்கே மட்டும்தான் அதற்கு பதில் இருக்கின்றது. திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற அந்த கருத்துக்கள், அதிலே உள்ள திருவசனங்கள் எல்லாவற்றையும் ஆய்கின்ற போது அதிலே மிக உன்னதமான நிலையிலே இருப்பது நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இயேசு பெருமான் தன்னை சிலுவையிலே பலியாக்கினார். சிலுவை என்பது பலிபீடம். அந்த பலிபீடம் இன்றைக்கு வெறுமையாக இருக்கின்றது. எப்படி கிறிஸ்தவத்திலே பலிபீடமாகிய அந்த சிலுவை வெறுமையாக இருக்கிறதோ அதே போல இந்து சமயம் என்று சொல்லுகின்ற சைவம் வைணவம் இந்த ரெண்டுக்கும் பொதுவான பெயர் தான் இந்து சமயம். இதுல பலிபீடம் இருக்கிறது ஆலயங்கள்ல, அவர்களுடைய திருக்கோவில்கள்ல, ஆனா பலி இல்லை. அந்த பலிபீடம் வெறுமையாக இருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொல்லுவதற்கு அந்த கேள்வியை நாம் எழுப்புகின்ற போது சைவ வைணவ சமயங்களில் பதில் இல்லை. அதற்கு பதில் கொடுக்கின்ற ஒரே சமயம் கிறிஸ்தவம். அப்போ இயேசு பெருமான் பலியாகிவிட்ட காரணத்தினால பலிபீடம் வெறுமையாக இருக்கின்றது. அப்போ அவரை குறித்து தான் கிறிஸ்துவர்கள் அறிந்து என்னுடைய பாவத்திற்கு கழுவாயாக நீர் சிலுவையிலே பலியானீர், என்னுடைய பாவங்களை நீர் மன்னிக்க வேண்டும் என்பதாக அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுவதாக அந்த பகுதிகள் அமைந்திருக்கின்றன. அவர்களுடைய வேண்டுதல்கள், அவர்களுடைய வழிபாட்டு முறைகள், அவர்களுடைய ஆராதனைகள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது அந்த பலியோடு தொடர்புடையதாகத்தான் அவர்களுடைய ஆராதனை அமைந்திருக்கின்றது. திருப்பந்தி, திருவிருந்து என்பதாக சொல்லப்படுகின்ற இந்த ஹோலி யூக்கரிஸ்ட், அதை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், இயேசு பெருமானினுடைய பலியை நினைவு கூறுவதாக மட்டும்தான் அது அமைந்திருக்கின்றது. அதை போலத்தான் இந்த பிரார்த்த ஸ்நான மந்திரம். நான் பாவி, என்னுடைய செயல்களெல்லாம் பாவமாக இருக்கின்றன, நான் பாவத்தில் பிறந்தவன், ஆகையினால புண்டரிகாட்ச யக்ஞேஸ்வரோ ஹரிஹரே, இந்த தாமரை மலர் போன்ற என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற பலியான கடவுளே, என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பை தாரும் என்பது அந்த பிரார்த்த ஸ்நான மந்திரம். அப்போ இந்த பிராமணர்கள் அறியாமல் இயேசு பெருமானிடத்திலே, பலியான கடவுளாகிய இயேசு பெருமானிடத்திலே அவர்கள் விண்ணப்பம் பண்ணுகின்றார்கள். விண்ணப்பம் பண்ணுவது என்பது ஒரு பக்தனுடைய அடிப்படையான ஒரு உரிமை அல்லது அவர்களுடைய பழக்கம். கடவுளிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகின்ற போது மற்ற எல்லாவற்றையும் எனக்கு தர வேண்டும் என்பதாக கேட்பதற்கு முன்பாக என்னுடைய பாவத்திற்கு நீர் மன்னிப்பை அருளி செய்ய வேண்டும், பொறுத்து எனக்கு அருள் பாலிக்க வேண்டும். இதுதான் எந்த சமயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அதனுடைய அடிப்படையாக அமைந்திருக்கின்றது. இந்த பலியை பற்றி சொல்லுகின்ற போது இந்த பிரார்த்த ஸ்நான மந்திரத்தோடு இதை இணைத்து பார்க்க வேண்டும் என்பதாக நான் சொல்லுகின்றேன். சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம் மா அவசியம் தத்ரத்தம் பரமாத்மாவேன புண்ணியதான பலியகம். மறுபடி சொல்றேன், சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம் மா அவசியம் தத்ரத்தம் பரமாத்மா மேன புண்ணியதான பலியகம். இது தாண்டிய மகாபுராணம் பங்கலபத்ரா பனிரெட்டாவது ஸ்லோகமாக இது அமைந்திருக்கின்றது. சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம் மா அவசியம். சர்வ பாபங்களுக்கும், ஒரு மனிதன் செய்கின்ற எல்லா பாவங்களுக்கும் பரிகாரமாக இரத்தம் சிந்தப்பட வேண்டும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்பது கிறிஸ்தவத்தினுடைய திருமறையினுடைய அடிப்படை வசனம். அப்போ அதனுடைய எதிரொலியாக இது இந்த தாண்டிய மகாபிராமணத்திலே அமைந்திருக்கின்றது. சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம்மா அவசியம், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. தத்து ரத்தம், அந்த ரத்தம் பரமாத்மாமேன புண்ணியதான பலியகம். அந்த ரத்தம் கடவுளால் இந்த உலகத்தில் மக்களுக்காக சிந்தப்பட வேண்டும். இத தாண்டிய மகாபிராமணம் சொல்லுகின்றது. ஆகையினால இந்த பலி எங்கே வந்து முடிகின்றது? கடவுள் சிந்துகின்ற ரத்தத்தின் மூலமாக. இந்த கடவுள் யார்?
இதை பிராமண சகோதரர்கள் அறிந்திருக்கவில்லை, அல்லது இந்து சகோதரர்கள் பலர் இதை அறிந்திருக்கவில்லை. பலி செலுத்துகின்ற போது அந்த இரத்தத்தை கீழே சிந்த விடுகின்றோம். அந்த இரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது. பாவம் ஒருவன் செய்கின்ற போது அதற்கு ஈடுகட்ட வேண்டும் என்று சொன்னால் அவன் தன்னுடைய உயிரையே அவன் கொடுக்க வேண்டும். அவனுடைய உயிரை கொடுக்கிறதுக்கு அதன் மூலமாக எப்படி பாவம் பரிகரிக்கப்படும் அப்படின்னு சொன்னா ஒண்ணும் இல்லை. ஏன்னா இவன் ஏற்கனவே பாவியாக இருக்கிறான். பாவம் இல்லாத ஒருவருடைய ரத்தமானது சிந்தப்பட வேண்டும். இயேசு பெருமான் ஒருவருடைய ரத்தம் மட்டும்தான் பரிசுத்தமானது, அவரிடத்துல பாவம் இல்லை. ஆகையினால பாவம் இல்லாத ஒரு ஆட்டுக்கிடாயை பலியாக அந்த காலத்துல பழைய ஏற்பாட்டிலே அவர்கள் செலுத்தி வந்தார்கள். அது எங்கே நிறைவேறுகிறது? பழுதற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு பெருமானிடத்திலே அவர் மூலமாக அது நிறைவேறுகிறது. இதுதான் உலகத்திலே இருக்கிற எல்லா மக்களுக்கும் பாவ பரிகாரம், பாவ மன்னிப்பு. இந்த பாவ மன்னிப்பு ஒருவருக்கு கிடைக்கின்ற போது மட்டும்தான் அவரால மன்னிப்பு பெற்று மோட்ச வாழ்க்கையை அவர்கள் அடைய முடியும், சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆகையினால இந்த பிராமணர்கள் சொல்லுகின்ற பிரார்த்த ஸ்நான மந்திரம் இயேசு பெருமானை நோக்கி விண்ணப்பம் செய்வதாக அமைந்திருக்கின்றது. அவர்களுடைய அதே வேதங்கள்ல தாண்டிய மகாபிராமணத்தில் சொல்லப்படுகின்ற ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்பதை அவர்கள் எத்தனை பேர் இணைத்து பார்த்திருக்கிறார்களோ எனக்கு தெரியவில்லை. எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். பிராமணர்கள் மனம் திரும்பி அவர்கள் மீட்படைய வேண்டும். இயேசு பெருமானினுடைய வீடு பேறு, அவர் கொடுக்கின்ற அருள் அது அவர்களுக்கும் உரியதாக வேண்டும். அதை இறை அருள் புரியட்டும் என்பதாக சொல்லி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.